Hello viewers, Thalappakatti biryani என எப்படி பெயர் வந்தது தெரியுமா? அந்த பிரியாணியோட சீக்ரெட் தெரிஞ்சுக்கணுமா? உடனே பாருங்க. தமிழகத்தை பொறுத்தவரையில் பிரியாணி என்றாலே திண்டுக்கல் தான். அதிலும் குறிப்பாக தலப்பாக்கட்டு திண்டுக்கல் பிரியாணி நிகர் வேறெதுவுமே கிடையாது. சிறு குடிசையில் ஆரம்பிக்கப்பட்ட திண்டுக்கல் தலப்பாக்கட்டு கடை இன்று விரிவடைந்து பல கிளைகளாக சென்னை, வத்தலகுண்டு என பல இடங்களில் இயங்கி வருகிறது. அதெல்லாம் சரி, ஏன் அந்த கடைக்கு Thalappakatti Biriyani கடை என பெயர் வந்தது தெரியுமா? அதோடு அப்படி என்னதான் அந்த கடை பிரியாணி ரகசியம்னு தெரிஞ்சுக்க வேண்டுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு Nagasamy Naidu என்பவர் ஆனந்தவிலாஸ் பிரியாணி கடை என்ற பெயரில் ஒரு ஹோட்டலை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அவருடைய மறைவுக்கு பின் அந்த கடை அவருடைய மகன் நடத்தி வந்தார். அதைத் தொடர்ந்து இன்று அவருடைய பெயரிலே வைத்திருக்கின்ற அவருடைய பேரன் நாகசாமி என்பவர் தான் நிர்வகித்து வருகிறார். ஆரம்ப காலங்களில் அவரேதான் ஹோட்டலில் சமையலும் செய்து வந்தார். அந்த சமயங்களில் தலையில் அவருக்கு முடி மிக குறைவு என்பதற்காக தலையில் தலைப்பாகை கட்டிக்கொள்வாராம். பின் நாட்களில் அதுவே அந்த கடையின் அடையாளமாகி போய் தலப்பாக்கட்டு கடை என அழைக்க ஆரம்பித்து விட்டார்களாம். திண்டுக்கல் தான் அவருடைய பூர்வீகம் என்பதால் திண்டுக்கல் Thalappakatti Biriyani என்று அழைக்கப்படுகிறது. இந்த திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணியின் சிறப்பே சீரக சம்பா அரிசிதான். அதுவும் அவர்களுடைய சொந்த வயலில் விளைவிக்கப்பட்ட அரிசியே பயன்படுத்தப்படுகிறது. ஆரம்ப காலங்களில் மசாலாக்கள் அனைத்தும் உலக்கை கொண்டு நன்கு இடித்து பயன்படுத்தப்பட்டு வந்தது. இன்னும் அதே பழைய சுவை மாறாமல் இருப்பதற்காக இன்றும் கூட திண்டுக்கல்லில் இருந்துதான் அனைத்து மசாலாக்களும் மற்ற கிளைகளுக்கு கொண்டு வரப்படுகிறதாம். திண்டுக்கல்லில் இந்த மசாலாக்களை கையில் இடித்து பேக் செய்வதற்கே முப்பது பெண்கள் பணியமர்த்தப்படுகின்றனர். அதேபோல் பிரியாணிக்கு பயன்படுத்துகின்ற ஆடுகள் எட்டு முதல் பத்து கிலோவுக்குள் இருப்பதாக மட்டுமே தேர்ந்தெடுக்கிறார்களாம். இதுதான் அந்த பிரியாணியின் ஸ்பெஷலாம். பிரியாணி மட்டுமல்லாமல் முன்னூறு வகை அசைவ உணவுகள் இங்கு தினசரி தயார் செய்யப்படுகின்றனவாம். திண்டுக்கல்லில் மூன்று கிளைகளும் சென்னையில் இருபத்தி மூன்று கிளைகளும் இயங்கி வருகின்றன. தற்போது கைகள் எதுவும் படாமல் காய்கறிகள் முதல் மசாலாக்கள் வரை அனைத்தையும் கைகள் படாமல் வெட்டவும் அரைக்கவும் மெஷின்களையே பயன்படுத்துகிறார்கள். இங்கு மட்டன் சுக்கா போன்ற பல உணவு வகைகள் கைகளில் படாமல் மெஷின்கள் மூலமாகவே தயார் செய்யப்படுகிறது. இதுதான் இத்தனை நாள் தலப்பாக்கட்டு பிரியாணிக்குள் ஒளிந்திருந்த ரகசியம். மேலும் இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.